அது வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் வண்டி தான். பார்த்துக்கங்க வண்டியை என்ன ஒரு கம்பீரமாக நிற்கிது. ஒயிட் லெவலில் பவர்டு பை ஹேமாக் இன்ஜினு. Mahendra Scorpio 2015 model, 2 owner, full and full company service record. வண்டி ஃப்ரண்ட் இருந்து பேக் வரைக்கும் ஒரிஜினாலிட்டி நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குது. வண்டியோட இன்டீரியரில் ஏகப்பட்ட செலவு பண்ணி வச்சிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்துருக்கு. வண்டியில் roof light, roll size roof லைட்லாம் போட்டு எடிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. JBL 1000 watts, 1000 watts, 1500 வாட்ஸில் 2 சப் ஊஃபர் போட்டிருக்காங்க, ஆம்ப் போட்டிருக்காங்க. என்னென்ன ஃபிட்டிங் பண்ணுமோ அதை டோர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. ஃபுல் ஃபிட்டிங்கில் ஒரு சூப்பரான வண்டியை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 99 நம்ம கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். 4 டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2015 மாடல், ஓனர் 2 ஓனர், ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின், அது எம்ஹாக்கில். இந்த வண்டி நீங்கள் பை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? நேராக நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு வாங்க. இந்த வண்டி வந்து கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட் கிரில் இருந்து எல்லாமே ஆல்டர் பண்ணிக்கிறாங்க. நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 6, ஃபேன்சி நம்பர் 0006ங்க. இந்த வண்டி கேட்குற விலையில வந்து பார்த்தீங்கன்னா 12,85,000 கேட்குறாங்க. ரெடி கேஷோட பார்த்தீங்கன்னா அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா இந்த வண்டிக்கு 9 லட்சம் ரூபாய்க்கு பேங்க் லோனே வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணி ஹர்ஷா கார்ஸ் இந்த வண்டி பார்த்தலாம்.